பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். அம்மா, என்னட்ட வந்து இதில் வந்து கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க, நம்ம மறுபிறவிங்கிறத விடுங்க, நம்ம வாழ்கிறவங்க வந்து மனிதர்கள் பணத்துக்காக பேயாக அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் வாழ்கிறவங்களுக்கு பணம் ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு வாழ்கிற வாழ்க்கைக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத கேட்டிருந்தாங்க. மறுபிறவிங்கிறத காட்டிலும் இப்போ என்ன நம்ம வாழ்கிறதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னுடைய குழந்தையோடைய குரலாக நான் மதிக்கிறேன். உண்மையான விஷயந்தான். ஒவ்வொரு வீடுகள்லையும் பார்த்துக்கிறவங்க துன்ப நிலை இருக்குது. அதே மாதிரி பணம் இருக்கிறவங்க கிட்ட அன்பு இல்லை. அதாவது அவங்களும் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கிறவங்க கூட தனிமையில தான் வாடிக்கொண்டு இருக்கிறாங்க, வேதனையில் இருக்காங்க. அதுகளுக்காகவும் மற்றவங்களுக்காக மற்ற வாழ்க்கையிலையும் வந்து பணம் வந்து தேவை இல்லைன்னு சொல்லலை. வெறும் பணத்தை வச்சுட்டு நம்மளை சுற்றி பணமும் வைரம் வைடூரியம் எல்லாம் வச்சுட்டு நோய் வாய்ப்பட்டுட்டு நம்ம உயிருக்கு போராடும் நிலையில அந்த பணமும் வைரமும் வைடூரியமும் என்ன பயன் அளிக்கும்? ஒரு பயன் அளிக்காது. எல்லாத்தையும் போட்டுட்டு தான் நம்ம வந்து உயிரை விடணும். நான் ஒரு உயிரை விடணும். ஆனால் இந்த உயிர் விடக்கூடியவங்களும் நோய்வாய்ப்படுறவங்களும் ஹாஸ்பிட்டலில் கடந்து துன்பத்தில் இருக்கிறவங்களும் ஆன்மாக்கள் தொல்லையினால் அவதிப்படுறவங்களும் வெற்றி அடைய முடியாமல் தோல்வி அடைகிறதும் தொழில் முன்னேற்றம் இல்லாமல் துன்பப்படுறவங்களும் கணவனை இழக்கிற மனைவியோ மனைவியை இழக்கிற கணவரோ குடும்பத்தில் இருக்கிற பற்றுகளை உணராமல் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவுகளெல்லாம் நான் போட்டுட்டு வந்தேன். ஆனால் பணம் ரொம்ப அவசியம்தான். ஆனால் அந்த பணம் வர்றதுக்கும் உங்கள் கையிலேயே எல்லாம் முன்னாடிலாம் வந்து எங்கே போனாலும் வேலை கிடைக்காது. அது மாதிரி உணவுக்கு பற்றாக்குறை இருக்கும். அதே மாதிரி படிப்பு தகுதி அதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து ஒரு படிப்பறிவு எதுவுமே தேவையில்லை. உங்கள் ஞானத்தினாலேயே வந்து நிறைய வந்து சம்பாதிக்கிறாங்க. எல்லாம் எந்தெந்த விதத்தில் வேணாலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன, இப்போ வந்து நிறைய சோம்பேறித்தனம் வந்துருச்சு. காலைல எந்திரிக்கிறது 10 மணிக்கு எந்திரிப்பாங்க, தூங்குறது 2 மணிக்கு தூங்குறது, 12 மணிக்கு தூங்குறது. அதே மாதிரி தூங்குறதுக்கும் 10 மணிக்கு போய் மேலே தூங்குவாங்க, டிவி பார்ப்பாங்க, மொபைல் பார்ப்பாங்க, தேவையில்லாத கதைகளை பேசுவாங்க. மற்றவங்கள மையப்படுத்திட்டு அவங்களோட நம்மளை சேர்ந்து நம்ம வாழ்றதா வாழ வேணான்னு நெகட்டிவை நோக்கியே பயணம் போவாங்க. அடுத்தவங்களை கம்பல் பண்ணியே வாழ்வாங்க. தனக்காக வாழணும். நீங்கள் ஒவ்வொருத்தவங்க இதை கேட்குறவங்க பார்க்குறவங்க நீங்கள் கடந்து வந்த பாதையை ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நீங்கள் உங்கள் ரூமில் தனி அறையில இருந்து பாருங்களேன், சிறு வயதுலேருந்து இப்போ வரையும் கண்டிப்பாக 90% இப்போ இருக்கிற இந்த நிலைமை பெட்டர்னு தான் சொல்லுவீங்க. அதாவது நான் நல்லா இருக்கேன், அப்படி இருந்ததுக்கு இப்போ நான் இப்படி தான் இருக்கேன், நல்லா இருக்கேன் கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களும் சொல்லுவீங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனையும் அந்த நாட்களில் வந்து தாங்கி தான் பிடிக்கிறான் கடவுள், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பணம் வரணுங்கிறதுக்காகவே நான் சொல்லியிருக்கேன், 2:30 மணிக்கு எந்திரிச்சு 20 நிமிஷம் கண்களை மூடி அந்த கடவுளை நினச்சி பிரபஞ்சத்திட்ட முறையிட்டு உங்களை அர்ப்பணம் பண்ணிட்டு உங்களுக்கு கவசம் போட்டுட்டு தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அப்போ வந்து உலகத்திலேயே நானும் எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கேன். இந்த 2:30 மணிக்கு வந்து பூஜை நடக்கிறது வந்து திருப்பதியில தான். அந்த நேரத்தில் தவத்தில் இருந்துக்கிட்டு திருப்பதி போயிட்டு திருப்பதி தரிசனம் பண்ணிட்டு கோமாதாவுடைய பூஜையை கோ பூஜையும் கலந்துட்டு திரும்பி வந்து மகாலட்சுமியை உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி மனசுல இருந்துட்டு மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்னியை தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயானுங்களாம். இல்லையா கிறிஸ்டினா இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏசப்பா எனக்கு நல்லா வந்து கொடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கலாம். அதே மாதிரி முஸ்லீமாக இருக்கிறவங்க அதே டயத்தில் பறக்கத் தரணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி இந்த முஸ்லீம்களும் வந்து ஹஜ்ரத் தொழுகைன்னு சொல்லிட்டு தொழுவாங்க. நைட்டு 4 வகை தொழுகையில் முதல் தொழுகையாக இருக்கும். அதுலேயும் வந்து நிறைய முஸ்லீமாக இருக்கிறவங்க தொழுகையை கைவிட்டிருப்பாங்க. அதுவே வந்து அவங்க கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி கிறிஸ்டின்லேயே இருக்கிறவங்க நிறைய அவங்களுடைய மார்க்கத்தை சரியாக கடைப்பிடிக்காதவங்களா இருப்பாங்க. அதனால அவங்க கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். நம்ம இருக்கிறதுலையே இந்து தர்ம சாஸ்திரம் வந்து ரொம்ப ரொம்ப வெட்ட வெட்ட தங்க சுரங்கம் கிடைச்சிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு தோண்ட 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 அற்புதமான கலைகளையும் அறிவுகளையும் நுண்ணாற்றல்களையும் கொடுத்துருக்காங்க. நமக்கு பணம் வர வைக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, தெய்வத்தை வர வைக்கிறது, ஆன்மாவை வர வைக்கிறது, தனக்குள்ள ஒரு சக்தியை பிரித்து பார்க்கறது, எல்லா உணர்வு பூர்வமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது மனிதனுக்குள்ள மாத்திரம் பிறவி பயனை வந்து உடலுக்குள்ள வந்து உடல்ல உள்ள கண்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படும். ஆன்மாவை கண்டு ஆத்ம ரீதியாக சந்தோஷங்கள் அடையும்னு சொல்லிட்டு ஔவையாரே சொல்லியிருக்காங்க. அந்த மனித பிறவி வந்து கிடைக்காத ஒரு பொக்கிஷம் நம்ம கிடைச்சிருக்கு. அதுவே நம்ம கோடான கோடி கோடி கோடிக்கு அதிபதி நம்ம. அப்படி இருக்கும்போது நம்ம பிச்சைக்காரவங்களோ கஷ்டப்படுறவங்களோ கிடையவே கிடையாது. நம்ம வறுமையே நம்மளே உருவாக்கிட்டு இருக்கோம். அதாவது இதுதானே ஒரு ரூபா தானே, 10 ரூபா தானே, 100 ரூபா தானேன்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு துளி ஒரு பக்கெட்டு தண்ணியை நிரப்பும். ஒவ்வொரு துளியா விழுகிற ஒரு ஒரு துளி வந்து ஒரு பக்கெட்டை நிரப்பும். இப்ப நம்ம வந்து கஞ்சத்தனம் பண்ண வேணாம், உழைப்போம், ஊதியம் கொடுப்போம், புத்தியை கொண்டு செயல்படுவோம். இப்பெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் மூலியமாகவும் வேலை மூலியமாகவும் எத்தனை எத்தனையோ இருக்கு. அதெல்லாம் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தோட செயல்பட்டோம்னா நமக்கு பணம் அதிகமாக வரும். நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து யானையோடைய கோமியை எடுத்துட்டு வந்து அதில் அரிசியை ஊற வச்சு அந்த அரிசியை நிழல்லையே காய வச்சு அந்த அரிசியே ஐம்பொண்ணு தாயத்துல போட்டு நீங்க கழுத்துல போட்டுக்கிட்டீங்கன்னா பணத்துக்கு குறவு இல்லாம வரும். உங்களுக்கு வழி நடத்தக்கூடிய வழிகளும் நிறையா இருக்கும். நீங்க என்னங்க அந்த கோமியத்துல இது பண்ணா போட்டுட்டு இது பண்ண சொல்றீங்களா, அதுல எப்படி சக்தி ஆகும்னா சித்தி ஆகும். ஏன் சித்தி ஆகும்னு கேட்டா, ஒரு ஆன்மாவை விரட்டுறதுக்கோ தீய சக்திகளை இது பண்றதுக்கோ நம்மளுடைய சிறுநீரகத்துல துணியை நனைத்து நம்ம சுத்திட்டு வந்தோம்னா காடுகள்ல இருந்து நம்மளை கவசமாக காப்பாத்தி கொண்டு வரக்கூடிய வல்லமை ஆற்றல் உள்ளது. அது மிருகங்களும் அதுகிட்ட நெருங்காது, அதே சமயத்துல தீய சக்திகளும் நெருங்காது. அப்ப யானை அப்படிங்கிறது வந்து எப்படின்னா ஞானம் பெற்றதான் யானை. அது வருங்க சிறு கண்கள், அது எப்பவோ உள்ளதெல்லாம் ஞாபக சக்தி இருக்கும். எவ்வளவு தூர பார்வையா தூரத்துல இருந்தாலும் அது ஈஸியா வந்து கண்டுபிடிக்கும். அது கண்களை பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப சிறிதா இருக்கும். ஆனா அந்த யானையோட கோமியமா இருக்கட்டும், அதே மாதிரி பேய் பிடித்தவங்களா இருக்கட்டும், வீட்டுல உள்ள துஷ்ட சக்தியில குழந்தை அழுதுட்டே இருக்குன்னா அந்த யானையோடைய சாணத்தை எடுத்துட்டு வந்து காய வச்சு அதுல சாம்பிராணி புகை போட்டீங்கன்னா தீய சக்திகள் விலகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானதை நீங்க செஞ்சுக்கரலாம் சொந்தமாவே. அதுவும் இல்லாம ஒட்டக முடி இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து ஒட்டக முடி யார்கிட்டயா சொல்லி வாங்கிட்டு வந்து அந்த ஒட்டக முடியை கருப்பு நூல்னால கட்டணும். கட்டிட்டு அதுல ஒரு முடிச்சு முடியை கட்டணும், ஒரு முடிச்சு சும்மா போடணும். இப்படி அதை கட்டி அதை வந்து மகாலட்சுமி வசியத்தை நீங்க, அதாவது ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ கௌரி வாராயினி தன்னோ பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இதை இது பண்ணாலும் பணத்துக்கு குறவு இல்லாம இருக்கும். அதாவது எதை நோக்கி நம்ம பயணம் போறோமோ அது நமக்கு கிடைக்கும். இப்ப வந்து ஒரு பொண்ணை நேசிக்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணை பத்தி 24 மணி நேரம் நினைச்சிருப்பாங்க. வேலையை பத்தி நினைக்கிறேன், வேலையை 24 மணி நேரம் நினைப்பாங்க. எண்ணத்தை நோக்கி இருக்காங்க. அப்ப நினைச்சிட்டு இருக்கும்போது 24 மணி நேரமும் அதையே நினைப்பிலேயே இருக்கும்போது நீங்க நினைக்கலாம் 12 மணி நேரம் நம்ம தூங்கிடுவோமேன்னு. அப்ப கூட வந்து நம்ம கனவுலகத்துல நினைவுகள்ல இருந்துட்டு இருக்கும். தூங்கி எழுஞ்சதுமே அந்த நினைவுகள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த 12 மணி நேரத்துக்குள்ள உள்ள தேவதேவர்கள் வந்து இது அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுப்பாங்க. அப்ப நீங்க எதை நோக்கி பயணம் போறீங்களோ அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதனால நீங்க வந்து இதுல முக்காவாசி பேர் நம்ம வாழ்க்கையை அழிக்கிறதே சோம்பேறித்தனம் தான். காலையில 4 மணிக்கு எந்திக்கிறதுல, உடல் பயிற்சி செய்யறதுல, தன்னை தானே வணங்குறதுல, தனக்கு தானே வந்து நம்ம இதுல எதுவும் கம்மி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை நீங்க புத்துணர்ச்சியோட கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்க உங்களுக்கே ரைட் போட்டுட்டு வரலாம், நான் இன்னைக்கு கரெக்டு, நான் கரெக்டா பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு வரும். அதனால பணம் இல்லை என்கிற ஒரு இதை வந்து மையப்படுத்தாதீங்க. பணம் உங்களை சுத்தி இருக்கு, அதை ஈர்ப்பு கொண்டு வர திறமையை நீங்க தான் வளர்த்துக்கிறணும். வாழ்க வளமுடன். அது இல்லாம யார் கொண்டாந்து உங்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் அதுக்கும் பயன் இல்லாம போயிடும். வாழ்க வளமுடன்.